விருச்சிக ராசி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாத ராசி பலன் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை இருபத்தெட்டு நம்பர் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்டது. விசாக நட்சத்திரம் நாலாவது பாதம், அனுஷ நட்சத்திரம் நான்கு பாதம், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, நியாயத்திற்கு கோபப்படும் விருச்சிக ராசிக்காரர்களே, வார்த்தையின் கனிவால் மற்றவர்கள் உங்களுக்கு மரியாதை தருவார்கள். கல்வி கேள்வி ஞானங்களை வளர்த்து கொண்டால் அது உங்களுக்கு பெருமையை தேடித்தரும். உங்கள் ஜென்ம ராசியில் ஸ்ரீ குரு பகவான் தற்பொழுது இருக்கிறார். இது உங்கள் கௌரவ நிலையில் உயர்த்தும் என்பதில் சந்தேகமில்லை. இருப்பினும் அலைச்சலோடு தான் எதையும் சாதிக்கும் நிலையும் தெரிகிறது. எப்படியோ காரியம் கை கொடுக்கிறது அல்லவா? சந்தோஷப்படுவோம். பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் அதிசாரமாக இரண்டாம் இடம் தனுசு ராசிக்கு வருகிறார். இது உங்கள் குடும்பத்தில் இருந்த குழப்ப நிலையை நீக்கி தெளிவு கிடைக்கும் என்று சொல்லலாம். ராசிக்கு ரெண்டில் கேது பகவான், சனி பகவான், அவரோடு குரு பகவான். ஏழாவது பார்வையாக ராகுவின் பார்வை இரண்டாம் இடத்திற்கு கிடைக்கிறது. வார்த்தையில் தெளிவுடன் பேசுவது நல்லது. பிறர் கோபமாக பேசினாலும் அவரை அவசரப்பட்டு கடும் வார்த்தையை பேசாதீர்கள். அது அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தனநிலையில் உயர்வு ஏற்படுத்தும். வலது கண்ணில் ஏதேனும் கோளாறுகள் வந்து நீங்கும். மூணாம் இடத்தில் ஸ்ரீ சுக்கிர பகவான். அவரது அவர் ஏழாவது ரிஷப ரிஷபத்திற்கும் பன்னெண்டாம் இடம் துலாத்திற்கும் அதிபதியாகி இருப்பதால் விரயம் கட்டுப்படும். பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஏழாம் இடத்தை ஸ்ரீ குரு பகவான் பார்வையால் மனைவியால் பாதிப்பு இருக்காது. சுக்கிர பகவான் ஏழாவது பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது அவர்கள் வழியில் யோகம் உண்டு. பெண் சம்பந்தப்பட்ட வகையில் தூரமுள்ள ஆலயத்து ஆலயத்திற்கு பெண் தெய்வ சம்பந்தப்பட்ட தூர தூரத்தில் உள்ள ஆலயத்திற்கு சென்று வருவீர்கள். கலை இசைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் காணப்படுகின்றன. அதில் ஆர்வம் கூடும். நாலாம் இடம் கும்பத்தில் சூரிய பகவானோடு புதன் இணைந்துள்ளார். இது புதாதித்ய யோகம். கல்வி பயிலும் மாணவ மாணவியருக்கு இது உன்னதமான காலம். சிறந்த உயர்ந்த மதிப்பெண்களை பெறும் யோகம் உண்டு. எனவே ஊக்கமுடன் படிப்பது மேன்மை தரும். சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கும் நிலை ஏற்படும். பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனம் வாங்கும் நிலையில் இருப்பதால் அவற்றை மாற்ற முற்படுவீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு சாதகமே. உறவினர்கள் நண்பர்கள் வழியில் அனுகூலம் உண்டு. ஐந்தாம் இடம் பிள்ளைகளின் கல்வி நிலையில் உயர்வு காணப்படுகிறது. அவர்களின் கல்வி நிலை உயர்ந்து காணப்படும். பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஸ்ரீ சூரிய பகவான் மீனத்திற்கு வருவது உடல்நிலையில் கவனம் வேண்டும். ஆறாம் இடத்தில் உங்கள் ராசியாதிபதி இருப்பது நன்மையே. ஆறாம் இடத்தில் உங்கள் ராசியாதிபதி இருப்பது நன்மையே. அதிகார பதவியில் இருப்பவருக்கு பதவி உயர்வு மற்றும் மாற்றமும் கௌரவமும் கூடும். இருபது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்திற்கு இருந்த அவர் ஒன்பதாம் ஏழாம் இடமாக துலாத்திற்கு வருகிறார். பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இருபது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை செவ்வாய் பகவான் குரு பகவான் தன் ஐந்தாவது பார்வையால் பார்ப்பது வழக்கில் வெற்றி, நீண்ட நாட்களாக இருந்த மண்மனை பிரச்சனைகள் முடிவு காணும் நிலை உண்டு. ஒன்பதாம் இடத்தை ரிஷபத்தை பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று குரு பகவான் பார்ப்பது மனைவிக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. இதற்கு பின் இருபது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பின் செவ்வாய் பகவான் மாற்றத்தால் உடல்நிலையில் கவனம் நல்லது. சற்று கோபமாக பேசினாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். எட்டாம் இடத்தில் ஸ்ரீ ராகு பகவான் வண்டி வாகன வாகன வகையில் அதிவேகத்தை தவிர்ப்பது நல்லது. போக்குவரத்தில் எச்சரிக்கை தேவை. பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரு அதிசாரமாக பெயர்ச்சி ஆகி வருவதால் அதிலிருந்து பாதிப்புகள் தவிர்க்கப்படும். உடல்நிலையில் கவனம் தேவை. மாற்று மொழி மாற்று இனத்தவரால் எச்சரிக்கையாக பழக வேண்டும். அவர்களிடம் தேவையில்லாத பேச்சுகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் தொல்லை தொல்லைகளை ஏற்படுத்தும். எனவே கவனமாக இருக்க வேண்டும். ஒன்பதாம் இடம் கடகம். இந்த ராசியை ஸ்ரீ சுக்கிர பகவான் பார்ப்பது தெய்வீக கைங்கரியங்கள் செய்வது, பிரார்த்தனை நிறைவேற்றுவது, பெரியவர்கள் நல்லாசி பெறுதல் போன்ற சுப நிகழ்வுகள் காணப்படுகிறது. திருமண வயதில் உள்ள பெண் அல்லது பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடும் நிலை உண்டு. பத்தாம் இடம் சிம்ம ராசி. அந்த ராசி அதிபதி ஸ்ரீ சூரிய பகவான் ஏழாவது பார்வையாக பார்வையாகவும் லாபாதிபதி புதனுடன் சேர்ந்து பார்ப்பது தொழிலில் ஏற்றம், சிலருக்கு தொழிலில் விரிவாக்கம் செய்யும் நிலையும் காணப்படுகிறது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, அண்மை இடமாற்றம் ஏற்படும். லாபாதிபதி ஸ்ரீ புத பகவான் ராசிக்கு நாளில் கும்பத்தில் இருப்பது லாப நிலையில் உயர்ந்து காணப்படுகிறது. இருப்பினும் மனிதமான மனிதாபிமான அடிப்படையில் லாபத்தில் விரும்பும் தொகையினை செலவழிக்கும் நிலையில் திருப்தி காண்பீர்கள். பன்னெண்டாம் இடம் விரையாதிபதி மூணில் இருப்பது வீண் விரயம் கட்டுப்படும். செவ்வாய் ஏழாவது பார்வை பன்னெண்டாம் இடத்திற்கு கடன் சம்பந்தப்பட்ட வகையில் பகுதியாகவோ முழுமையாகவோ கடனை அடைக்கும் நிலையும் காணப்படுகிறது. அதாவது விரையாதியம் விரயம் நல்ல காரணத்திற்காக செலவு செய்வீர்கள். சந்திராஷ்டமம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வியாழக்கிழமை பகல் பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி ஐம்பத்தி ஐந்து மணி முதல் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சனிக்கிழமை மாலை நாலு இருபது மணி வரை இருக்கிறது. இக்காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். வெளி வட்டார பழக்க வழக்கத்தில் எச்சரிக்கை தேவை. வாக்கு வகையில் எச்சரிக்கையுடன் பேசுவது வேண்டாத சர்ச்சைகளை தவிர்க்க உதவும். அவசியமாக சில காரியங்களை செய்ய வேண்டியிருப்பின் ஸ்ரீ விநாயகரை வழிபட்டு இஷ்ட தெய்வம் குல தெய்வ வழிபாட்டுடன் செய்வது வெற்றியை தேடித்தரும். பரிகாரம் ஸ்ரீ விநாயக பெருமான் வழிபாடு, நெய் தீபம் ஏற்றுதல், ஸ்ரீ துர்க்கை வழிபாடு, நெய் தீபம் ஏற்றுதல், நவகிரகத்தில் ஸ்ரீ சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுதல்.